Nee Naan Kaadhal சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே அணு வேறையா ஓவர் சீனாக போட்டுக்கிட்டு இருக்கு நம்ம ஆகாஷ் கிட்ட. ஆகாஷ் கல்யாணத்துக்காக அணுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து நீ ஏதாச்சும் செய்யணும்னா செய்ய அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் அணு இருந்துக்கிட்டு பயங்கரமாக வந்து இந்த சுந்தரியோட சதித்திட்டம் தெரியாமல் அது மாட்டுக்கு ஒரு பக்கம் ஆகாஷ்கிட்ட கோவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் தான் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ராகவோட நிலைமை அதை விட பெருசாக இருக்குது. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒழுங்காக சாப்பிடாம ஆபீஸுக்கும் போகாமல் வீட்டிலேயே ஏதோ பித்து பிடிச்சாப்புல அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை எல்லாத்தையுமே வந்து அஞ்சலியும் நோட் பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க நோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆகாஷுக்கும் ராகவுக்கும் என்ன ஆச்சு, ஒரு வாரமாக இப்படி பித்து பிடிச்சாப்புல இருக்காங்களே அப்படின்னு அவங்களே சொல்லி காமிக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம அபி பொட்டிக்கில் சாப்பிட்லாம் அப்படின்னு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம விக்னேஷ் promo வில் பார்த்த மாதிரி சாப்பாட்டு கூடையோட உள்ளார என்ட்ரி கொடுக்குறாரு. விக்னேஷ் வர்றதை நம்ம ராகவ் பார்த்துட்றாரு. ராகவுக்கு இப்போ எதுக்காக இவர் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்குது. ஆனால் உள்ளார தானாக போக முடியாது இல்லையா? ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அப்படியே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம அபியே ஃபோன் பண்ணி ராகவை உள்ளார கூப்பிட்டுறாங்க. நம்ம அபி ஃபோன் பண்ணது தான் நம்ம ராகவுக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே கிளம்பி உள்ளார போயிடுறாரு. அங்கே போனால் சாப்பாடை கொடுத்து உங்களையும் சாப்பிட்றதுக்காகத்தான் கூப்பிட்டோம் அப்படின்னு உட்கார வச்சிடுறாங்க. அதே டைமில் இங்கே முரளியும் சுந்தரியும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ முரளி தான் வந்து சுந்தரியை அந்த கல்யாணத்துக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சுந்தரியை வச்சு தான் முரளி ஏதோ பிளான் பண்ணியிருக்கிறாரு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு. அது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.